Thiranpesi ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள். இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் யார் யாருக்கெல்லாம் மேன்மை அடைய போறீங்க இந்த மாதம், யார் யாருக்கெல்லாம் இடையூறுகள் வர மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய தன்மைகளை இப்போ நான் சொல்கிறேன். இந்த ரிஷபராசிக்கு மே மாதம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு பலனே ரிஷபராசிக்கு தான். ஏன் கேட்டால் சுக்கிரன் தான் இந்த மாதத்துக்கு உண்டான அதிபதி. நல்ல வேலை கிடைக்க போகுது, ஞானங்கள் கிடைக்க போகுது. கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த வைகாசி மாதம் கல்யாண நிச்சயதார்த்தமாகும். சித்திரை வைகாசினாவே சிறப்பான ஒரு மாதம்தான். சுபகாரியத்துக்கு பஞ்சமே வராது. ரிஷபராசிக்காரங்க ஒரு காரும் வாங்கலாம், மனையும் வாங்கலாம், மாலை மாளிகையும் கட்டலாம், ஒரு ஸ்டார் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய மாதம் இந்த மாதம்தான். நீங்கள் தாங்க யோகக்காரு. எவ்வளவோ இடையூறுகளை இன்னல்களை சந்திச்சிருக்கக்கூடிய தருணங்களாக இருந்திருந்தாலும் இந்த ரிஷபராசிக்கு இந்த மாதம் லாட்ரியில் கூட பல லட்சங்கள் அடைக்கும். அது ஏழைக்கு ஆசை வார்த்தை காட்டுற மாதிரி இருந்தாலும் சொல்கிறேன். அப்படி யோகங்கள் வரக்கூடிய மாதம் இந்த மாதம்தான். ரியல் எஸ்டேட் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள்ல இருக்கிறவங்களுக்கும் மண்ணும் பொன்னாகும். பல காசுகள் நாலா திசையிலேருந்து வரக்கூடிய தருணமும் ரிஷபராசிக்காரங்களுக்கு தான். செவ்வாய் தோஷம் நாகதோஷத்துல ஆள்பட்டு நோய்வாய்ப்பட்டு இருக்கவங்களுக்கும் குணமாகக்கூடிய மாசமும் இதுதான். இன்னும் சொல்ல போனால் ரிஷபராசிக்கு தாங்க இந்த மாதம் யோகமான ஒரு ராசியும் நேரமும் கூட. நல்ல நேரங்கள் நல்ல மாதங்கள் நம்மளுக்கா வராது, அதுவா வரும். அதனால் நீங்கள் தான் அதை கடைபிடிச்சிக்கிட்டு ஆன்மீக ஈடுபாட்டில் ஆண்டவனை பிடிச்சிக்கணும். பெண்களுக்கு தாங்க யோகம் இந்த மாதம். நாக தோஷத்தில் பிரிஞ்சிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு நேரம். கருத்துள்ள மனையில கலகங்கள் ஏற்பட்டு பல நஷ்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கக்கூடிய தன்மை உடையவங்க லாபம் அடையக்கூடிய மாசம் இதுதான். ஆக மொத்தம் படிக்கிற பிள்ளைங்களிலிருந்து உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க தன்மையும் இந்த மாசம்தான் நல்லா இருக்கும். இந்த ரிஷபராசியில நிறைய டாக்டருங்க வருவாங்க, நிறைய கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடியவங்க வருவீங்க. ஏன் இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஏசி காத்து கீழே இருந்து வேலை பார்க்கக்கூடிய ஜுவல்லரி ஷாப்ஸு, ஸ்டோர்ஸு, ஷோரூம்ஸு, துணிக்கடைங்க, இதில் வேலை பார்க்குறவங்களுக்கும் யோகம்தான், அதில் ஓனராக இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதம் யோகம்தான். ரிஷபராசி டாப் ஜாதகங்க. ஏன்னா உங்கள் ராசியில குரு பகவான் உங்கள் ராசியிலேருந்து ரெண்டாம் வீட்டுக்கு பேச்சிக்கிறாரு. குரு பெரிய கடைக்கண் பார்வையும் உங்களுக்கு இருக்கு. சனி பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாப சனியில வர்றாரு.
உங்கள் வியாபாரம் செழிக்க போகுது. கஷ்டமே பட்டிருக்கிறவங்களுக்கு, காசு பணத்தில் நஷ்டமானவங்களுக்கு காசு பணம் லாபம் கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம்தான். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஏப்ரலுக்கு முன்ன வரைக்கும் உங்களுக்கு சூனியங்கள் பண்ணியிருப்பாங்க. உடம்பு ஷேர்டாகும், டென்ஷன் ஆகும், எல்லாம் இந்த மாதம் யோகங்கள் வரப்போகுது. இருந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தை நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த வருடங்கள் எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு கணிச்சு சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு ஜோதிடரை நாடுங்க. உங்கள் வாழ்க்கை உச்ச நிலைமைக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பை வழிகாட்டுவாங்க. இப்படி ஆன்மீக சம்பந்தப்பட்டதையும் தெளிவான அமைப்பிலையும் நீங்கள் கொண்டு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க, இந்த மாசத்தை பீட் பண்ணுவீங்க. ரிஷபராசியில் இருக்க வேண்டிய சுக்கிர பகவான் மீன ராசியில தான் இப்ப இருக்காரு. மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், சுக்கிரனுக்கு அதிபதி சுக்கிர பகவான் வீட்டில இருந்து தான் குரு பகவான் பயிற்சி ஆகிறார். அதனால குரு பகவானுடைய பார்வையும் உங்க கடாட்சியம் இருக்கிறனால மேலும் மேலும் சிறப்படையக்கூடிய வருஷம் மாசம் இந்த மாசம்தான். நல்ல துணி வாங்கலாம், காசு பக்கம் நாலா பக்கமும் வர வாய்ப்பு இருக்கு. ஒரே இடத்துல உட்காந்து கணனி மூலியமா சம்பாதிக்கக்கூடிய தன்மை உடையக்கூடிய மாசமும் இந்த மே மாசம்தான். ஏப்ரல் மேல படித்து அடுத்த ஒரு டிகிரி படிக்கணும், நான் பாஸ் ஆயிட்டேன்னா அடுத்து டாக்டர் ஆகணும், நிறைய எம்பிஏ படிக்கணும், இப்படி படிக்கணும் ஆசைகள் நிறையா உடையக்கூடியவங்க ரிஷபராசி பெண்கள். அழகும் அறிவும் அன்பும் பண்பும் நிறைஞ்சவங்க தான் இந்த ரிஷபராசி பெண்கள். நிறைய பேர் படித்து தான் தாய் தகப்பனை காப்பாற்றணும், தன்னை சார்ந்தவங்க நம்ம வாழ்க்கையில தெளிவாக வரவங்களோட ஆதங்கத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் யோகமான மாதம்தான். நூற்றுக்கு நூறு ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் நல்ல நேரம் நல்ல காலம்தான் இந்த மாதம் இருக்கு. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்துக்கு முன்ன வரைக்கும் பல சங்கடங்கள், கஷ்டங்கள்ல தொழில் விருத்தி இல்லாமல் வியாபாரம் நஷ்டமாகி இருந்தவங்களுக்கு உங்க கடைக்கண் பார்வை, உங்க கால் தடம், அந்த கடையில வீட்டில் இருக்கக்கூடிய உங்க பெரும் மூச்சு, உங்க வாழ்க்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மையான அமைப்பு உங்களுக்கு வரப்போகுது. ரிஷபராசிக்கு தாங்க யோகமும் கூட. நேரங்காலங்கள் எல்லாமே ரிஷபராசிக்கு தான் பக்குவமாகவே இருக்கு. ஆனால் நிறையா படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளைங்க காதல் கீதல் பண்ணிங்கன்னா தான் இந்த மாதம் மாட்டிக்குவீங்க. ஏன்னா சுக்கிரனுடைய மாதம் இல்லையா? தகப்பன் தாய்க்கு தெரியாம ஓடி போயிட்டு கல்யாணம் பண்றீங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ஆகாது. தாய் தகப்பனை மீறி உங்க ஆசைகளை நீங்க உங்க என தேடுனீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க.
அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். காதல்னு சொல்லக்கூடிய அந்த மோ அந்த அந்த தப்பான இதில் மட்டும் நீங்கள் விலகிட்டீங்கன்னா, தாயி தகப்பன் பார்த்து முடிக்கக்கூடிய திருமணத்தை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தாரம் கிடையாது. இல்லைன்னா உங்களுக்கு ரெண்டு தாரத்து தோஷம் இருக்குது ரிஷபராசிக்கு. நாளைக்கு அதை நீங்கள் கஷ்டப்படுவீங்க. அதனால முறையான ஜாதகத்தை ஜோதிடத்தை கொடுத்து நாடி தான் தேவைகள் எப்படி இருக்குன்னு பக்குவம் பண்ணிக்கிட்டு மற்ற காரியம் பண்ணுங்க. இந்த மே மாதம் நான் சொல்லக்கூடிய சின்ன வழிமுறையை செஞ்சால் உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ் நடக்கும். ஒரே ஒரு பஞ்சாங்கம், தமிழ் பஞ்சாங்கம், இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வெத்தலை, பத்து ரூபா பாக்கு, மூணு வாழைப்பழம். வட பழனி முருகன் கோவிலுக்கு இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு அந்த வெத்தலை பாக்கு வள வாழைப்பழத்தை சாமிகிட்ட கொடுத்து பஞ்சாங்கத்தை கையில் அப்படியே அரவணைச்சிக்கிட்டு ஒரு அஞ்சு சுற்று சுற்றிக்கிட்டு முருகா சுத்தும் போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த மே மாதம் என்னுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகணும், நான் நினச்சிருக்க காரியம் நடக்கணும், என்னுடைய இன்டர்வியூ நான் பாஸ் ஆகணும், இப்படி ஆசைகளை கேட்டுண்டு மூணு சுற்று சுற்றிட்டு அமைதியாக அப்படி உட்காந்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் காரியம் இந்த மாதம் சக்ஸஸ். பொதுவாக வந்து இந்த மே மாதம் சுக்கிரனுக்கு அதிபதியான ஒரு மாதம். சுபகாரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடியதா இந்த வைகாசின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வந்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் கோச்சார ரீதியான ஒரு பொதுவான ஒரு பலன்தான் இருந்திருந்தாலும் உங்கள் ஜாதகத்தினுடைய ராசி, நட்சத்திரம், லக்னங்கள், பிறந்த டேட்டு, மந்த்து, இயரை வச்சு தான் துல்லியமான கணிப்பு. ஆனால் கோச்சார பலனே நூற்றுக்கு எழுபது பர்சன்ட் சக்ஸஸ் நடக்கும். இந்த காரியத்தை செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை ரசித்து ருசித்து சூப்பராக வாழக்கூடிய தன்மை வரும். பயப்படாதீங்க. வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க, குறையில்லாமல் வாங்க. மூணே மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் கொண்டு வாங்க. உங்கள் தலையெழுத்தே நான் மாற்றி கொடுக்குறேன் அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு. சரியா? எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும். சிவாய நம.